அன்பான வணக்கம். இடைத்தரகரை யாரும் நம்ப வேண்டாம். மதிப்பெண் அடிப்படையில்தான் நர்ஸ், சுகாதார பணியாளர்கள் நியமனங்கள். இன்றைய தகவலுடன் உங்களுடன் திருக்குறள் வழங்குபவர் திருமதி சாந்தி. அதிகாரம் பதினாறு, பொறையுடைமை. பாடல் நூற்றி ஐம்பத்தி மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. திருக்குறள். இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. செல்ல பிள்ளைகளா, பாடலோட கருத்து, வறுமைகளில் மிக்க வறுமை விருந்தினரை வரவேற்காது இருத்தல். வலிமையுள் சிறந்த வலிமை அறிவின்மையால் தீமை செய்பவரை பொறுத்து கொள்ளுதல். இன்று ஒரு தகவல் பார்ப்போம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஆறு செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் இடங்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் நியமிக்கப்படுகிறார்கள். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா அரசாங்கம், யாரும் எந்த ஒரு இடைத்தரகரையும் நம்ப வேண்டாம் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூறினார். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் இதுவரை முப்பத்தாறு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு பேர் மருத்துவத்தை பயன்பெற்றுள்ளனர். புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் பணியிடங்கள் அந்தந்த மாவட்ட கலெக்டர் தலைமையில் நியமிக்கப்பட இருக்கிறது. எனவே யாரும் எந்த இடைத்தரகரையும் நம்ப வேண்டாம். இதில் மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் பணி நியமனங்கள் இருக்கும் அப்படின்னு கரெக்டாக உறுதியாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் நம்மை காக்கும் அப்படின்ட்டு நாற்பத்தி எட்டு என்ற புதிய திட்டம் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுக்காக செயல்படுத்தப்பட இருக்கிறது. அதாவது தமிழக நெடுஞ்சாலைகள் விபத்துக்கள் நிகழும்போது எந்த நாட்டை சார்ந்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்சம் வந்து தமிழக அரசு செலவிட முன்வந்துள்ளது. இது இந்தியாவிலேயே முன்மாதிரியான ஒரு திட்டமாக இருக்கிறது. விடுகதை: வீட்டிற்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், அவன் யார்? நாட்காட்டி. விடை நாட்காட்டி. இன்றைய விடுகதை: வெள்ளை சீமாட்டி தலைமேலே விளக்கு, அது என்ன? மீண்டும் குறள்: இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நன்றி.